இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Sun Direct H D box with one year பேக்கோட உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு நாங்கள் தரங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டு பார்க்கலாம். ஹெச்டி பாக்ஸோட ஒன் இயர் பேக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ஸோ அந்த ரெண்டு மொபைல் நம்பரில் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணலாம். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி இதை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வெப்சைட் லிங்க் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டுக்கு போயும் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிமோட்டை பாருங்கள், இந்த ரிமோட்டோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் எல்லா பட்டன்ஸுமே உங்களுக்கு இருக்குது. டேரெக்டாக சேனல் மாற்றுறதுக்கு ஒன் டூ த்ரீ பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக இது கூட உங்களுக்கு ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேரெக்டாக உங்கள் டிவியில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அடுத்ததாக Sun Direct ஹெச்டி பாக்ஸு. இந்த ஹெச்டி பாக்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள டிஸ்பிளே கிடையாது, ஒரே ஒரு இண்டிகேட்டர் லைட் மட்டும்தான் எரியும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. Sun Directல ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை டேரெக்டாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷனும் இல்லாமல். ஸோ உங்களுக்கு ஹெச்டி பாக்ஸோட ஒன் இயர் பேக் உங்களுக்கு வரும். அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பவர் இன்செர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ஸோ அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேட் பண்ணி இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் உங்களுக்கு வரக்கூடிய சேனல்ஸ்கள் Sun T V, K T V, Sun Life, Aditya, Kalaignar T V, Jaya T V, Makkal T V, Captain T V, D D Podhigai, Vijay T V, Colors Tamil, Vaanavil, Tamil Naaptol, Vasanth T V, Mega T V, Moon T V, Vijay Super T V, Tamil Cinema Club, Sun Music, Kalaignar Isaiaruvi, Jaya Max, Kalaignar Murasu T V, Star Vijay Takkar, Kalaignar Seithigal, News eighteen Tamil Nadu, Sun News, Thanthi T V, Jaya Plus, News seven Tamil, News J, Puthiya Thalaimurai, Velicham T V, Win T V, Sathyam T V, Kalaignar Chithiram, D D Puducherry, Kalaignar Siripoli, Kalvi, Travel X P Tamil, News eighteen Kerala, Iskara T V, Show Box, V H one, Sai T V, Angel T V, S V B C two, Nambikkai T V, Matha T V, Aasirvatham T V, D D Sports, Star Sports Tamil, Chutti T V, Nick Junior, Nickelodeon, Sonic, Kupparai T V, History T V, eBic, C N B C, News eighteen, India Today, C N B C eighteen, Aaj Tak, Good News Today, D D News, C N B C Bhojpuri.
ஸோ எங்ககிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு இந்த சன் ஹெச்டி பாக்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு இந்த சேனல் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம்.